ஓம் சரவணபவ. நம்ம மனதை மகிழ்ச்சியில திகைக்க வைக்கக்கூடிய திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். இந்த பாடல்களை பாடும் போதும் படிக்கும் போதும் கேட்கும் போதும் நம்மளோட மனது அப்படியே மகிழ்ச்சியில நடனமாடும். அந்த உணர்வு கண்டிப்பா எல்லாருமே உணர்வோம்ன்றதுல சந்தேகமே இல்லை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாவது பாடல். முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கு இறை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரரும் அடிபேண பத்து தலை தத்தக் கணைத்தொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருது ஒரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தர்க்கு ரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு. சித்திர பௌரிக்கு த்ரீ கடக எனவோத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்கு குக்கு குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றெழ நட்பற்ற அவுணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவள பெருமாளே. பாடலின் பொருள்: வெண் முத்தை ஒத்த, அதாவது அதே மாதிரி அழகான பல் வரிசையையும் இள நகையையும், அதாவது சிரிப்பையும் அமைந்த தேவயானை தேவியின் தலைவனே, சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவ கடவுளே, மோக்ஷ நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர், மோக்ஷ வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞான குருவே என்று துதிக்கும் முக்கண்ணர் பரம சிவனார்க்கு வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்து மும்மூர்த்திகள்ல எஞ்சியுள்ள பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே.
ராவணனுடைய பத்து தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒப்பற்ற அந்த மந்தார மலையான மத்த கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பகற்பொழுத வட்டமான சக்கராயுதத்தால இரவாக்கி நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரின செலுத்திய பசுமையான நீலமேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே, பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ? இந்த பாடலோட பிற்பகுதியில முருகன் அசுரர்களோட செய்த போரின விரிவாக வர்ணிக்கிறதுங்க. தித்தித்தைய என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்களை வைத்து காளி தேவி திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும், கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், எட்டு திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள், அதாவது எட்டு பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திரிகடக என்ற தாள ஓசையை கூறவும், கூட்டமாக பற்பல முறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழங்கவும், போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கூ குக்கூ குகு குகு கூ என்ற ஓசையோடு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குழறி வட்டமாக சுழன்று மேலே எழவும், சிநேக எண்ணம் தவிர்த்து, அதாவது ஒரு நட்புடைய எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையே கொண்ட அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர் குல மலை கிரௌஞ்சகிரி தூளாக தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்ய வல்ல பெருமாளே முருகப் பெருமானே. இந்த திருப்புகழ்ல இது இன்னும் விசேஷங்க. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா காளி தேவி, நம்ம பெருமாள், சிவன்னு எல்லாரையுமே போற்றி புகழ்ந்து கூறக்கூடிய வார்த்தைகளை இயற்றியுள்ளார். முருகப்பெருமானே தொடங்கி வைத்து இத இயற்றின அருணகிரிநாதரோட மகிமைய என்னன்னு சொல்லுவோம்.
எல்லாரும் திருப்புகழ படித்தும் கேட்டும் வாழ்க்கையில மென்மேலும் உயருவோம் என்று நம்புவோமாக. ஓம் சரவணபவ.